ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக, எக்ஸாக்டாக சொல்லணும்னா 25 மார்ச் அன்றைய தினம் மக்களவையில் ஒரு புதிதான ஒரு மசோதா தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதாவது புதிதாக அமல்படுத்தப்படக்கூடிய இந்த ஊதிய குழுக்களுடைய பலனானது ஏற்கனவே இருக்கக்கூடிய பென்ஷனர்களுக்கு கிடைக்காது, எக்ஸிஸ்டிங் பென்ஷனர்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த மசோதாவானது மாநிலங்களையும் நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா சட்டமாக கொண்டு வரப்படும். அப்படி சட்டமாக கொண்டு வரக்கூடிய பட்சத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பென்ஷனர்களுக்கு இந்த எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்படக்கூடிய எட்டாவது ஊதிய குழுவால் எவ்வளவு இழப்பு, அதாவது ஊதியத்தில் இழப்பு ஏற்படும் அப்படின்ற பற்றின ஒரு கால்குலேஷன், சிம்பிள் கால்குலேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த மார்ச் 25ஆம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த புதிய ஃபினான்ஸ் மசோதாவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எக்ஸிஸ்டிங் பென்ஷனருக்கு புதிதாக அமைக்கப்படக்கூடிய ஊதிய குழுக்களுடைய பெனிஃபிட்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தாங்களா, அதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு சிம்பிள் கால்குலேஷன் எடுத்திருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க சோதனைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு கால்குலேஷன், ஓகேங்களா. இரண்டு வெவ்வேறு நபர்கள் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ எட்டாவது ஊதிய குழுவில் எவ்வளவு லாஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதற்கு முந்தைய ஊதிய குழுக்களில் அந்த சமமான ஓய்வூதியம் அல்லது சமமான பென்ஷன் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் இல்லைங்களா. அதாவது நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர்களோடு சொல்லியிருந்தாங்க எப்படி ஈக்குவல் பென்ஷன் கிடைக்குது அப்படின்றத முதல்ல ஒரு இல்லஸ்ட்ரேஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எட்டாவது ஊதிய குழுவில் எப்படி அந்த லாஸ் அப்படின்றத நம்ம சொல்கிறோன்றதையும் பார்த்துடலாம், சரிங்களா. ஸோ இரண்டு வேறு நபர்கள், ஒரு பேசிக் பே வந்துட்டு ரெண்டு பேருக்குமே 30,000 ரூபாய் இருக்குது, சரிங்களா. இவர் வந்துட்டு ஆறாவது ஊதிய குழுவினுடைய அந்த இறுதி காலகட்டத்தில் ஒருத்தர் ஓய்வு பெற்றார். உதாரணத்திற்கு 30/9/2015 ஒருத்தர் ஓய்வு பெற்றார். ஆனால் ஏழாவது ஊதிய குழுவானது 1/1/2016 தான் அமலுக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே பேசிக் பே பெறக்கூடிய ஒரு நபர் வந்துட்டு ஏழாவது ஊதிய குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு 31 மார்ச்சில் ரிட்டையர்ட் ஆகிறாருன்னு வச்சுக்கிறோம், சரிங்களா. ரெண்டு கேட்டகரி எடுத்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு கேட்டகரியில் வந்துட்டு அவர் பழைய ஊதிய குழு இருக்கும்போது ரிட்டையர் ஆகிறாரு. அவருடைய பேசிக் பென்ஷன் வந்துட்டு 15,000 ரூபாய் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் பேசிக் பே 30,000, அதில் 50% வந்துட்டு 15,000 அவர் பேசிக் பென்ஷனாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதே சமயம் இரண்டாவது நபர் வந்துட்டு கண்டிப்பாக அந்த 1/1/2016 அவர் வந்துட்டு பணியில் இருந்திருப்பார். அப்போ அவருடைய பேசிக் பே ஆனது 30,000 இன்ட்டு அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 2.57 மல்டிப்ளை பண்ணும்போது புதிய பேசிக் பே அவர் 77,100 ரூபாய் வந்துட்டு அவருடைய புதிய பேசிக் பே இருந்திருக்கும், ஓகேங்களா. ஸோ அடுத்து பழைய, அதாவது முதல் நபர் என்ன செய்றாருன்னா ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் அவருக்கும் இந்த பென்ஷன் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றது பழைய விதிமுறை இல்லையா. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 15,000 அவருடைய பேசிக் பென்ஷனை 2.57 பெருக்கும் பொழுது அவருடைய புதிய அந்த அடிப்படை பென்ஷன் வந்துட்டு 38,550 ரூபாயா வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணப்படுது. இது வந்துட்டு அவருடைய புதிய பேசிக் பென்ஷன். அதுவே செகண்ட் நபர் வந்து என்ன செய்றாருன்னா அதை ஏழாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு தான் ரிட்டையர்ட் ஆகிறாரு. ஸோ அவருடைய பேசிக் பே தற்போது 77,100 ரூபாயா இருக்குது. ஸோ அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே 50% 38,550 ரூபாய் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குமே வந்துட்டு சேம் பென்ஷன் ஆனது கிடைக்குது. அதாவது ஏற்கனவே ஓய்வு பெற்ற அந்த எக்ஸிஸ்டிங் பென்ஷனும் சரி நியூ பென்ஷனும் சரி ரெண்டு ஊதிய குழுவிலேயே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு கேட்டகரியில் எடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்குமே சேம் பேசிக் பே ஆனது வருது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர்களுக்கு எந்த விதமான டிஃபரன்ஸும் இல்லை இதுக்கு, சரிங்களா. இது முதலாவது கேட்டகரி. அண்ட் இரண்டாவது நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த புதிய விதிமுறைகளின்படி அதே போல் ரெண்டு நபர்கள் எடுத்திருக்கோம். ஒருத்தர் லாஸ்ட் பேசிக் பே ரெண்டு பேருக்குமே 60,000 கன்சிடர் பண்ணுறோம். அதில் ஏற்கனவே ஓய்வு பெற்றவர், அதாவது 30/11/2025 வந்துட்டு ஓய்வு பெற்றார். ஏன்னா எட்டாவது ஊதியக்குழு நம்ம 1/1/2026 நடைமுறைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால 2025 நவம்பர் மாதம் ரிட்டையர் ஆகிறார். அவருடைய பேசிக் பென்ஷன் என்னவா இருக்குன்னா 60,000த்தில் பாதி 30,000 ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இது வந்துட்டு செவன்த் பேசிக் பேயோட நின்றுது, சரிங்களா? அவருக்கு அந்த எக்ஸிஸ்டிங் பெனிஃபிட்ஸ் வந்து, சாரி, எக்ஸிஸ்டிங் பென்ஷனாக இருக்கிறனால புதிய எட்டாவது ஊதியக்குழுவுடைய பென்ஷன் பெனிஃபிட்ஸ் எதுவுமே அவருக்கு கிடைக்க போகிறது இல்லை. அதனால் அவருடைய பேசிக் பே படுறது 30,000 அப்படிறது நின்றுது. அண்ட் அதுவே எயித்து பே கமிஷன் அமல்படுத்தப்பட்ட பிறகு, அதாவது 1/1ல் எயித்து பே கமிஷன் அமல்படுத்துறாங்க. அப்போ அவருடைய பேசிக் பே 60,000ன்ட்டு 1.98ன்ற ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் நம்மளாக வந்துட்டு கன்சிடர் பண்ணியிருக்கோம், சரிங்களா? குறைந்தபட்சம் 1.98ஆவது கிடைக்கும் அப்படின்றது பல்வேறு தரப்பில் இருந்தாலும் சொல்லப்படக்கூடிய கால்குலேஷன் அப்படின்றதால 1.98ன்னு சொல்லி நம்ம ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஃபிக்ஸ் பண்ணோம்னா அவருடைய புதிய பேசிக் பே ஆனது 1,18,800 ரூபாய் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் அவருடைய அதாவது 31/1ல் ரிட்டையர் ஆகிட்டாருன்னா 1/2லேருந்து அவருடைய பென்ஷன் அப்படின்றது அதில் பாதி 59,400 ரூபாய் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது வந்துட்டு எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு ஓய்வு பெறக்கூடிய ஒரு நபருக்கான பேசிக் பென்ஷன் 59,400 ரூபாய் இருக்கும். ஆனால் பழைய நபர், அது முதலாவது நபருக்கு என்ன ஆகும்னா பே கமிஷனுடைய பெனிஃபிட் கிடைக்காது இல்லைங்களா? அப்படின்னா என்ன செய்வோம்னா அவருடைய பேசிக் ப்ளஸ் 60% ஆஃப் டிஏன்னு சொல்லியிருக்கேன். ஏன் 60% எடுத்துருக்காங்க? இப்போ 55% இருக்குது. வருகின்ற ஜூலையில் ஒரு டிஏ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா ஜனவரியில் ஒரு டிஏ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 60% டிஏ அப்படின்னு கால்குலேட் பண்ணாலும் கிட்டத்தட்ட ஒரு 48,000 ரூபா அவருக்கான பேசிக் பேயா, அதாவது பேசிக் பென்ஷனாக ஃபிக்ஸ் பண்ணப்படும். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா அதாவது எயித்து பே கமிஷன் அமல்படுத்தப்பட்ட பிறகு ரிட்டையர்ட் ஆகிறவருக்கு 59,400 ரூபாய். ஆனால் அந்த எக்ஸிஸ்டிங் பென்ஷனுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்காதனால அவருக்கு 48,000 ரூபாய் பேசிக் பென்ஷன்ன்றது கிட்டத்தட்ட 11,400 ரூபாய் அவருக்கான அந்த பென்ஷனில் இழப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு கால்குலேஷன் இல்லஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்குறோம். ஸோ 1/1 பொறுத்த வரைக்கும், அதாவது புதிய பே கமிஷன் அமல்படுத்தப்பட்ட பிறகு அந்த தேதியில் டிஏ ஜீரோவாக இருக்கும் அப்படின்றதால நமக்கு டிஏ அப்படின்ற கால்குலேஷன் நம்ம கொண்டு வரல. ஸோ எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட 11,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். அதாவது ஒரு பேசிக்காக 60,000 ரூபாய் பேசிக் தற்போது பெறக்கூடிய ஒரு நபருக்கான அந்த இழப்பு அப்படின்றதே 11,000 ரூபாய்க்கு மேலே பேசிக்லேயே வேரி ஆகும். அண்ட் இதுவே இதை விட அதிகமான பே கமிஷன், சாரி, அதிகமான பேசிக் பில்ல, அதாவது அதிகமான லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் இழப்பு ஜாஸ்தியாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நம்ம ஏழாவது ஊதியக்குழுவில், அதாவது ஏழாவது ஊதியக்குழுவில் இருக்கிறது இருந்தது போலவே வந்துட்டு பே கமிஷன் பெனிஃபிட் எட்டாவது ஊதியக்குழு உள்ளவங்க கிடைச்சனா அதே சேம் பேசிக் அதே 59,400 59,400 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய இந்த புதிய மசோதாக்கள் அடிப்படையில் பார்க்கும்போது எக்ஸிஸ்டிங் பென்ஷனுக்கு இது கிடைக்காது. கிடைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். இது வந்துட்டு ஒரு பே கமிஷன் மட்டும் நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். இன்னும் வரக்கூடிய நாட்களில் ஒருவேளை அந்த ஓய்வு பெற்றவர் அடுத்த ஒரு பே கமிஷனுக்கும் அவர் வந்துட்டு அந்த ஊதியக்குழு பலனை கிடைக்காம பெற முடியாமல் போச்சு அப்படின்னா இந்த வேரியேஷன் கிட்டத்தட்ட 2 மடங்கு மேலே அதிகரித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்றதான் மறுக்க முடியாத உண்மை. ஸோ உண்மையிலேயே ஓய்வூதியர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த இழப்பை அரசாங்கம் ரீகன்சிடர் செய்து மீண்டும் வந்துட்டு பழைய முறையிலேயே வந்துட்டு இந்த ஓய்வூதியர்களுக்கும் இந்த பென்ஷன் பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும், அப்போ ஐ மீன் பே கமிஷன் பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நடைமுறையை மீண்டும் தொடர்ந்தால் அனைவருக்குமே நல்லதாக இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.